வாலாஜாபாத் ஆதாம் மஹால் பாலா செவாய் பிரேம் ஸ்கூலில் சிறப்பான ஆனுவல் டே விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் அமைந்துள்ள ஆதாம் மஹால் பாலா செவாய் பிரேம் ஸ்கூல் தனது முதல் ஆண்டு ஆனுவல் டே விழாவை உற்சாகத்துடன் கொண்டாடியது. விழாவின் சிறப்பு நிகழ்வாக மாணவர்கள் நடனம், திருக்குறள் பாராயணம், யோகாசனம் உள்ளிட்ட பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளில் திறமையை காட்டினர். மேலும் போலீஸ், மிலிட்டரி வீரர்கள், மருத்துவர்கள், விவசாயிகள், பாரதியார் உள்ளிட்ட பல்வேறு வேடங்களில் குழந்தைகள் கலை நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி அனைவரையும் கவர்ந்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக வாலாஜாபாத் பாலாறு அரிமா சங்க தலைவர் அரிக்குமார் விஜயகுமார் கலந்து கொண்டு போட்டிகளில் சிறப்பாக பங்கேற்ற மாணவ குழந்தைகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினர். நிகழ்ச்சியில் பள்ளியின் நிர்வாகக் குழு முதல்வர் நந்தினி, ஆசிரியர்கள் சரண்யா, பவிதா, ஜெனிஃபர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழா முழுவதும் மாணவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்று கல்வி மற்றும் கலாச்சார வளர்ச்சியில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக வாலாஜாபாத் செய்தியாளர் மித்தேஸ்வரன், செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.